நான் சிக்கனை கழுவி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, லெமனை புழிஞ்சு விட்டு நல்லா கலந்து ஒரு அரை மணி நேரமாச்சு ஊறட்டும். கனமான பேன் எடுத்து அதை ஆயில் க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து பாலக்கீரையை போட்டு வதக்குங்க. அந்த பாலக்கீரையை நீங்கள் பிளான்ச் கூட பண்ணிக்கலாம், ஆனால் தண்ணி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் பண்ணுறதில்ல. மீன்வைல் ஓடிஜியில் வந்து சிக்கனை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு க்ரீன் சில்லி, அதில் பா அந்த பாலக்கீரை, கேஷ்யூ நட்டை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடை கனமான கடாயில் வந்து எண்ணெய், பிரியாணி இலை, வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தனியா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தயிர் ஊற்றிக்கோங்க. இல்லை அந்த ரோஸ்ட் பண்ண சிக்கனை உள்ளே போட்டு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்ச பாலக்கலவையை உள்ளே ஊற்றுங்க. அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரி மேத்தி போட்டு இது கொத்தமல்லி இலையை போட்டு நல்லா கார்னிஷ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், சூப்பர்பாக இருக்கும்.